சமீபத்தில் அன்பிற்கினிய தோழி புதுக்கோட்டையைச் சார்ந்த கவிஞர் ரேவதி ராம் அவர்கள் மலைச்சி என்னும் நந்தன் கனகராஜின் கவிதை நூலை பற்றி மிக அழகான ஒரு மதிப்பீடு வழங்கியிருந்தார்கள். அதில் சில கவிதைகளை குறிப்பிட்டிருந்தார்கள். எங்கோ நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய போர்கள் கண்ணீர் சிந்துகிறாள் இவள், நமக்கு சாய்ந்து கொள்ள இருக்கின்றன இவளது தோள்கள், ஆளாக்கு மழை, சர்க்கரை சொட்டுகள் விட்ட பிறகு இளமை குன்றாத நாக்கு, திசையெங்கும் நடக்கின்ற கால்களுக்கு பாதைகள் புனிதங்கள் இல்லை, கொழுத்த உடல்கள் என்ற தலைப்பில் தேர்தலை பற்றிய ஒரு கவிதை. நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். ஏன்னா தேர்தல் பற்றி, காதல் பற்றி, நம்பிக்கை பற்றி, போர்கள் பற்றி எழுத உலக இலக்கியங்களில் இல்லை உலகத்தில் சில மொழிகளே அந்த சொற்களை கொண்டிருக்கின்றனவோ, அதன் கருத்தியலை கொண்டிருக்கின்றனவோ, இல்லை தன் நிலப்பரப்பு தாண்டி உலகெங்கும் வாழக்கூடிய மனிதர்களை பற்றி சிந்திக்கக்கூடிய கருத்தியலை தமிழ் சமூகம் தொடர்ச்சியாக கொண்டிருக்கிறதோ என்ற ஆச்சரியம் அந்த மலைச்சி என்னும் கவிதை நூலை பற்றி கவிஞர் ரேவதி அவர்கள் உடைய மதிப்பீட்டை கண்ட பிறகு மீண்டும் ஒரு முறை நான் அறிந்து கொண்டேன். சமீபத்தில் பறந்து போ என்னும் தனது திரை காவியத்திற்காக இயக்குனர் ராம் அவர்களது பல பேட்டிகளை காண நேர்ந்தது. எத்தகைய ஒரு ஆழமான அறிவு, எத்தகைய ஒரு தெளிவான சிந்தனை இந்த மனிதம் மீது, மனித சமூகம் மீது, இலக்கியம் மீது, சக மனிதர்கள் மீது, அரசியல் மீது எத்தனை பெரிய ஒரு ஆழமான தெளிவான சிந்தனை என்று ஆச்சரியப்பட்டு போனேன். அவரது கல்வி பின்புலத்தை நோக்கினால் தமிழ் முதுகலை இலக்கியம் என்று வருகிறது. அன்பு தோழமைகளை, தமிழ் தமிழ் எதையும் சாத்தியப்படுத்தும், தமிழால் எதுவும் சாத்தியமாகும். தமிழை பற்றி பாடக்கூடிய கவிஞர்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறார்கள். தமிழை பாட வேண்டிய நாக்குகளும் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கின்றன. தமிழை போற்ற வேண்டிய குரல்களும் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கின்றன. தமிழை தொடர்ச்சியாக எங்கெங்கும் எடுத்து செல்லக்கூடிய சங்கங்களும் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கின்றன. புதுக்கோட்டையை எடுத்துக்கொண்டால் தாமு ஏகாவாசாக இருக்கலாம், மக்கள் கலை இலக்கிய பெருமன்றமாக இருக்கலாம், வீதியாக இருக்கலாம், அல்லது தமிழ் சங்கமாக இருக்கலாம். இப்படிப்பட்ட பல்வேறு சங்கங்கள் இருந்த போதும் கூட இன்னும் தமிழின் புகழ் சேர்க்க, தமிழை எடுத்து சொல்ல, தமிழை பாட, தமிழை புகழ இன்னொரு சங்கம் வந்திருக்கிறது, முத்தமிழ் சங்கம் புதுக்கோட்டை.
M A sociology, diploma in management and counselling, M S W, diploma in hospital management, diploma in counselling என்று அத்தனை பட்டங்களையும் ஒரு மனுஷி தன்னுடைய திருமணத்திற்கு பிறகு பெற்றிருக்கிறார் என்பது எவ்வளவு பெரிய சிறப்பு. கல்வியின் மீது அவர் கொண்ட ஆர்வம் எந்த ஒரு படிக்காத மனிதனையும் கூட கல்வி கற்க வேண்டும் என்று தூண்டிவிடும். அந்த அந்த மனுஷிக்கு பிறந்த இரண்டு மகள்களையும் கூட மிக சிறந்த மருத்துவர்களாக ஆக்கியிருக்கிறார். ஒருவர் டாக்டர் ரம்யா மாதிரி தோல்நோய் மருத்துவர், இன்னொருவர் டாக்டர் அகல்யா மனநல மருத்துவர். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக தனது வாழ் அனுபவம் மூலமாக கற்றுக்கொண்ட விஷயங்களை நூல்களாக எழுதியிருக்கிறார். எட்டாம் எட்டு வரை என்ற அவளது ஆட்டோபயோகிராஃபியாக இருக்கலாம், இயல்புகள் மாற ஒரு நிகழ்வு என்னும் நூலாக இருக்கலாம். பல்வித நூல்களையும் இந்த வாழ்க்கை அனுபவத்தினூடே அவர் எழுதியிருக்கிறார். தொடர்ச்சியாக எல்லா மனிதர்களுக்கும் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்வை கொண்டிருக்கக்கூடிய கவிஞர் ஜெய ஜெயா வேதாச்சலம் அவர்கள்தான் இந்த முத்தமிழ் சங்கத்தை தனது சக தோழர்களுடன் தமிழின் மீது காதல் கொண்ட மனிதர்களோடு சேர்த்து இந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இறுதி ஆரம்பித்தார். அப்போதைய சூழலில் நான் அமெரிக்காவில் இருந்ததால் அந்த தமிழ்ச்சங்க நிகழ்வில் கலந்து கொள்ள முடியவில்லை. இந்த ஜூன் இருபத்தி எட்டு அன்று, அதாவது இந்த கடந்த சனி அன்று அம்மையாரை சந்தித்து அவருடைய இந்த தமிழ்ச்சங்கம் முத்தமிழ்ச்சங்கம் தொடக்கத்திற்காக எனது வாழ்த்துக்களை தெரிவித்தேன். அதே நேரத்தில் அவரது பிறந்த நாளாகவும் அது அமைந்திருந்தது. தமிழை பாட, தமிழை புகழ, தமிழை பேச, தமிழை இசைக்க இன்னும் பல பல சங்கங்கள் வர வேண்டும். ஏனென்றால் தமிழை தமிழ் த மூவாயிரம் மேற்பட்ட, கிட்டத்தட்ட மூவாயிரம் மட்டுமல்ல ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வரலாறு, பாரம்பரிய செழுமை, சொல்வளம், கருத்து வளம் கொண்ட தமிழை பாட இன்னும் பல சங்கங்கள் வர வேண்டும். கவிஞர் ஜெயா வேதாச்சலம் அம்மா அவர்களது இந்த முத்தமிழ் சங்கம் பல ஆண்டுகள் கடந்து தமிழ் இருக்கும் வரை தமிழை பாட வேண்டும், பேச வேண்டும், புகழ வேண்டும். வாழ்த்துக்கள் அம்மா.